ஓகேண்ணா.
ஓகேங்க, எல்லாத்துக்கும் வணக்கம். First I want to thank all Osho Mystic Rose and conduct by Mister Guruji Ganesh அவருக்கு. ஒரு பர்சனல் ஃப்ரெண்டு. இந்த இடத்துல அவர் மேலே ஒரு நல்ல ஒரு எனக்கு மரியாதை வந்துருச்சு. not by rate உதட்டளவில் இல்லை, ஒரு பை ஹார்ட் ஃபெல்ட்டாக சொல்கிறேன். ஒரு இமேஜே வந்துருச்சு உங்கள் மேலே எனக்கு. அது வந்து அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு நீங்கள் ஒரு ட்ரிகராக இருந்தீங்க அப்படிங்கிறத நான் உணர்ந்தேன். ஆனால் நான் இந்த 21 நாள் ஒரு 8 நாள் 9 நாள் ஸ்கிப் பண்ணியிருப்பேன். ஃபஸ்ட்டு எனக்கு ரொம்ப ஆர்டிஃபிஷியல் மோடு மாதிரி இருந்தது. எல்லாத்தையும் கனெக்ட் ஆக முடியாமல் ரொம்ப ஒரு இது எந்தளவுக்கு சாத்தியம், நம்ம இதெல்லாம் ட்ராவல் பண்ணி நம்ம ஒரு இடத்துல போய் உட்காந்து நீங்கள் சிரிங்க அப்படின்னா கூச்சப்படுவோம். அதே நம்ம 10 பேர் தனியாக டீ கடையில்னா நம்ம மனசுக்கு சிரிப்போம். கிளாஸை விட வெளியே போனால் தான் ஒரிஜினல் கருப்புசாமி வெளியே எல்லாத்துக்கும் தெரியும். உள்ளே வந்துட்டா ஒரு பயந்த கருப்புசாமி மாதிரி, ஒரு நர்வஸ் கருப்புசாமி மாதிரி இருக்கும். அதுவும் கூட ஓகே. அந்த செகண்ட் வீக் வந்து லாஃபிங் ஓகே மேனேஜ் பண்ண முடியும். க்ரையிங்னு சொல்லி 1 வீக் இவர் அனௌன்ஸ் பண்ணும்பொழுது எனக்கு இவரை பற்றி கொஞ்சம் பேசலாமா, இது என்ன சாத்தியமாக இருக்குமா, மனுஷன் வருத்தப்படுறது அழுகிறதெல்லாம் ரொம்ப அந்தரங்கமான விஷயம், அது எப்படி பப்ளிக்காக பண்ண முடியும், அதுவும் ஒருத்தன் அழுகிறதுனா அது கோலத்தனம், பெண்மைத்தனம், குழந்தைத்தனம் அப்படிங்கிறதுல அவர் சொன்ன மாதிரி பல கோடி வருஷமாக அந்த ஜெனட்டிக்காக நம்ம பாண்டிங் ஆகிருக்கிறோம். ஸோ இந்த கிளாஸில் வந்து நான் 2 நாள் அழுதேங்கிறது நான் பெருமையாக சொல்கிறேன் என் நண்பர்கிட்ட கூப்பிட்டு. அதில் கூட சாரி கேட்டுக்கிறேன் உங்களோட உணர்வுகள் கூட. நான் அப்போ எனக்கு அந்த இடத்துல நம்ம டிரான்ஸ்ஃபார்ம் ஆகலை. என்னங்க நீங்கள் எங்கெங்க அழுதீங்க, சும்மா கஃப் அண்ட் கோல்டு மாதிரி சளி செஞ்சீங்க அப்படிங்கிற மாதிரி நான் கூட ஹர்ட் பண்ணியிருப்பேன். ஆனால் எனக்கு அப்போ தெரியல, நானாக தான் இருந்தேன் அப்பயுமே. ஆனால் நான் அழுது வெளியே வரும்பொழுது அந்த உணர்வு அவர் சொன்னார், மனசு லேசானது, இந்த அழகான ஒரு உலகத்தை பார்க்க முடியும், ரொம்ப ரொம்ப கட்டுப்பாடாக இன்னொரு உலகத்தை பார்க்கவே முடியாமல் போயிருக்கும் ஒருவேளை அழுகலைன்னா. அப்புறம் எங்கள் வீட்டில் போய் பெருமையாக சொன்னேன். என் மனைவி ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணாங்க. அவள் அழுகும் போதெல்லாம் கூட நடிக்கிறா, சும்மா நச்சிக்கு நம்ம அடுத்தவங்க அட்டென்ஷன் நம்மளுக்கு வரணுங்கிறதுக்கு பெண்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆயுதம் அப்படிலாம் ரொம்ப நம்ம வன்மமாக பேசின ஆள் தான். ஆனால் இங்கே வந்து நம்ம குருஜி அவர் கணேஷ் அவர் சொல்லும் பொழுது இந்த இராணுவத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த எக்ஸாம்பிள் கொடுத்தாரு பாருங்க. இன்னொரு நபரை போய் நம்ம அடிக்கிறதுக்கு உதைக்கிறதுக்கு அழுகக்கூடிய ஆணாக இருந்தால் ஓசோ பார்வையில் வந்து அந்த இறக்க குணம் இல்லாமல் போயிடுங்கிறதுக்காக ஆண்கள் அழவே கூடாதுன்னு இது 300-400 வருஷத்துக்கு முன்னாடியே இது கனெக்ட் ஆகிட்டு வந்துட்டு இருக்குது. இப்போ என்னால் ஒரு இடத்துக்கு போக முடியுது, இன்னொரு விஷயனால என்னால் பார்க்க முடியுது. இது second week experience. Third week experience நான் ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறேன்.
நிஜமாலுமே நான் பொய் சொல்லி மார்க்கெட்டிங் ஜிமிக்ஸ் வேர்டெல்லாம் யூஸ் பண்ணி நான் ஒரு சம்பாதிக்கிற ஒரு நபர் தான். உதட்டில் பொய் இருக்கும், ஆனால் உண்மையாக பேசுவோம். பட் இந்த கிளாஸில் எங்களுடைய அந்த உண்மையான ஃபேஸை பார்க்க முடியுது. இன்றைக்கி நான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இங்கே வர இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் ஒரு இடத்துக்கு போக முடியுங்க. அதோடைய கனெக்டிவிட்டி கண்டினியூட்டி வந்து அப் டு 21 டேஸ் வரைக்கும் நாங்கள் ஃபஸ்ட்டு வீக்கில் இருந்த கான்ஃபிடென்ட் எனக்கு பார்க்கலாம் அப்படி தான் இருந்தேன். ஆனால் இதில் இன்னொரு டிரான்ஸ்ஃபார்மேஷனுடைய ஒரு ஃபீல் கிடைக்கிது. எப்பயுமே நம்ம ஒரு அப்சர்வராக வாட்சராக இருக்கும்போது, ஒரு ஃபீமேலுக்கு நீங்கள் இருக்கும்போது கூட இவங்க கிளாஸ் நடக்க நடக்க நீங்கள் ஒரு சோலாவோ ஒரு விஷனாவோ ஒரு எப்படி சொல்கிறது, இந்த இடத்துல நம்ம எல்லாருமே ஈக்குவல் அப்படிங்கிற ஒரு புரிதல் புரியுதுங்க. ஃபஸ்ட்டுலாம் நீங்கள் வரும்பொழுது கூச்சமாக இருக்கும், சரி என்னடா ஒரு ஃபீமேல் கேண்டிடேட் வந்திருக்காங்க, நம்ம கூட அவங்களோட மிங்கிள் ஆக முடியாதுன்னு நினச்சோம். பட் இங்கே இந்த கிளாஸில் நம்ம கவனிக்க கவனிக்க நம்மளையே நம்ம வாட்ச் பண்ணும் பொழுது நம்ம ஏன் இன்னொருத்தரை வாட்ச் பண்ண, இன்னொருத்தரையே நம்ம தப்பான கற்பனை வச்சுருக்கணும், அவங்களா பார்க்கலாம் அப்படிங்கும்போது ஒரு நல்ல கம்ஃபர்டபுள் ஃபீலாக இருந்தது. நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் எனக்குள்ள இன்னொரு கருப்புசாமி இருக்கிறாங்கிறது வெளியே வந்து காட்டி கொடுத்தாரு அவர். ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. ரொம்ப நன்றிங்க. வேறு வார்த்தைகள் வரல, உணர்வுகள் தான் இருக்குது. வார்த்தைகள் எனக்கு பத்தலை இந்த இடத்துல. வேணா ஒரு ஹக் பண்ணலாம், இல்லை அந்த thanks ஒரு கண்ணீராக சொல்லலாம், தவிர வார்த்தைகள் எனக்கு பத்தலை. வார்த்தைகள் எனக்கு பத்தலை மீன்ஸ் அதோட தாண்டின விஷயமா இருக்குது, அவ்வளோதான். ரொம்ப நன்றி.